மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், அமைச்சர் பெருமக்களுக்கும், என் சக கலைஞர்களுக்கும் பணிவான வணக்கங்கள். நான் பெரிதும் மதிக்கின்ற இசை மேதை திரு எம்.எஸ். சுப்பலட்சுமி அவர்கள் பேரில் Tamilnadu Eyal Isai Nadaga Mandraத்தால் வழங்கப்படும் சிறப்பு விருதினை எனக்கு கிடைக்க பெருந்துணை செய்த தமிழ்நாடு அரசுக்கும் இயலிசை நாடக மன்ற தலைவர் செயலாளர்களுக்கும், இதை அங்கீகரித்து எனக்கு இந்த விருதை அளிக்கின்ற தமிழ்நாடு அரசுக்கும் அதன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருதை முதலமைச்சரின் கரங்களால் நேரில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் என் ஆவல். ஆனால் நான் அமெரிக்காவிலிருந்து வந்து சேருவதற்கு தாமதம் வருவதால் இந்த காணொளி மூலமாக உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். அதற்கு நான் தாழ்மையுடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் கலைமாமணி விருதும் பெறப்போகும் கலைஞர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Tamilnadu Eyal Isai Nadaga Mandram.